எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் மாமன்னர் பூலித்தேவருக்கு, மாமன்னர் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். முதல் முதலாய் வெள்ளையர்களை, முதல் முதலாய் வெள்ளையர்களை விரட்டி அடித்த மாமன்னர், விரட்டி அடித்த மாமன்னர் எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் மாமன்னர் பூலித்தேவருக்கு, மாமன்னர் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சிலை அமைப்போம், சிலை அமைப்போம், சிலை அமைப்போம், சிலை அமைப்போம். எங்கள் பாட்டனுக்கு, எங்கள் பாட்டனுக்கு தலைநகர் சென்னையிலே, தலைநகர் சென்னையிலே, தலைநகர் சென்னையிலே, தலைநகர் சென்னையிலே 100 அடியில் சிலை வைப்போம், 100 அடியில் சிலை வைப்போம். தமிழ் தேசிய ஆட்சி வரும்போது, தமிழ் தேசிய ஆட்சி வரும்போது எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் மாமன்னர் பூலித்தேவருக்கு, மாமன்னர் பூலித்தேவருக்கு தலைநகர் சென்னையிலே, தலைநகர் சென்னையிலே ஆள் உயர சிலை வைப்போம், ஆள் உயர சிலை வைப்போம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். நெற்கட்டான் செவ்வலையாண்ட, நெற்கட்டான் செவ்வலையாண்ட எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் மாமன்னர் பூலித்தேவருக்கு, மாமன்னர் பூலித்தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. பூலித்தேவர் புகழ் என்றும், பூலித்தேவர் புகழ் என்றும் வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. நமது பரம்பரை வீரத்தை, நமது பரம்பரை வீரத்தை பாருக்கு காட்டிய மன்னவன், பாருக்கு காட்டிய மன்னவன் பரங்கியர் படையை, பரங்கியர் படையை அடித்து விரட்டிய தென்னவன், அடித்து விரட்டிய தென்னவன் எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் மா வீரன் புலித்தேவனுக்கு, மா வீரன் புலித்தேவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம், பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம், சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.